Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் நம்மளுடைய இருதயம் திருக்குள்ளது, அது கேடுண்டாக்குகிற ஒரு இருதயமாய் இருக்கிறது, நமக்கு கேடுண்டாக்குகிற ஒரு இருதயமாய் இருக்கிறது என்பதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன மாதிரி கேடுகள் எல்லாம் நம்மளுடைய இருதயத்துல இருக்கும், அதை குறித்து நம்ம பார்க்கலாமா? இன்றைக்கு ஒரு வசனத்தை நம்ம தியானிப்போம். யோபு இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தின் முப்பத்தி நான்காவது வசனத்துல பாருங்க, உங்கள் மறுமொழிகளில் உண்மை கேடு இருக்கிறது என்ன? யோபுல அங்க சொல்லப்படுகிறது, நம்மளுடைய இருதயத்துல உண்மை கேடு இருக்குமா? உள்ளத்துல உண்மை கேடு இருக்குமா? உண்மையை பேச மாட்டோம், உண்மையை புரட்டுகிற காரியங்கள் நமக்குள்ள இருக்குமா? பேச வேண்டிய உண்மையை மறைத்து தவறான காரியங்களை பேசி கொண்டிருப்போம். நம்மளுக்கு நம்மளுடைய ஆதாயத்துக்காக உண்மையை மறைத்து செயல்படுகிற காரியங்கள் உண்டு. இன்றைக்கு நம்ம இருதயத்துல உண்மை கேடு இருக்கிறதா? இப்ப இந்த உண்மை கேடு இருக்குமானால் நம்மை கேடுண்டாக, நம்மளை கீழே தள்ளுகிறதுக்கு அது எம்மாத்திரம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? கர்த்தரிடத்துல உண்மையா இருக்கிறதா? மற்றவர்களிடத்துலயும் உண்மையா இருக்கிறதா? உண்மைத்துவத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். உன் நீ உண்மையா இருந்தால் மேன்மை உனக்கு நிச்சயம். நீ உண்மையற்றவர்களாய் பாசாங்கு காட்டுகிற ம-, மற்றவர்களை பசப்புகிற வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறவர்களாய் இருந்தால் அழிவு நிச்சயம். இன்றைக்கு நம்மளுடைய இருதயத்தை சீர்தூக்கி பார்ப்போம். உண்மை கேடு நம்மளுடைய இருதயத்துல இருக்கிறதா? இருந்தால் கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் எங்களை நீங்க மாற்றுங்க, அந்த கேடு எங்களுக்கு வேண்டாம்ப்பான்னு சொல்லி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எங்க இருதயத்துல உண்மைத்துவம் இருக்கட்டும் ஆண்டவரே. உண்மை கேடு வேண்டாம் ஆண்டவரே. உண்மைக்கு புறம்பான காரியங்களை பேசுகிற காரியங்கள் வேண்டாம். உண்மைக்கு புறம்பான காரியங்களை சிந்திக்கிற காரியங்கள் எங்களுக்கு வேண்டாம். உண்மைக்கு புறமான காரியங்களை செய்கிற காரியங்கள் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. உண்மைக்கு புறம்பான காரியங்கள் எங்களுடைய இருதயத்தில் விதைக்கப்பட வேண்டாம் ஆண்டவரே. எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த உண்மை கேடு எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் எப்பொழுதும் உமக்கு முன்பாக பரிசுத்தம் உள்ளவர்களாய் நீர் விரும்புகிற பாத்திரங்களாய் நாங்கள் மாற எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நிறைய பேருக்கு நான் உண்மையை பேசணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னையும் அறியாமல் ஒரு பொய் அதனோடு இணைந்து வருகிறது. நாலு வார்த்தை பேசணும்னு நினைச்சா அதுல ஆறு வார்த்தை, ரெண்டு வார்த்தை கூட சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கா வந்து அந்த உண்மையை மறைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு தங்கச்சியை நான் பார்க்கிறேன். என் கர்த்தர் எங்க நாவுக்கு காவல் வைப்பீராக. உண்மையை பேசுகிற உதடுகளை எங்களுக்கு தருவீராக. உண்மை பேசுகிற நாவை எங்களுக்கு தருவீராக. உண்மையை மட்டுமே காக்கிற இருதயத்தை நீர் எங்களுக்கு தருவீராக. இந்த நேரத்துல எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless.